முன்னாடிலாம் கரண்ட் பில் நாலாயிரம் அஞ்சாயிரம் வர்றோம் இந்த பி எம் சூர்யாகர் திட்டத்தால ஒரு ரூபா கூட வர்றதில்ல இந்த திட்டத்துல ஒரு கிலோ வாட்டுக்கு முப்பதாயிரமும் ரெண்டு கிலோ வாட்டுக்கு அறுபதாயிரமும் மூணு கிலோ வாட்டுக்கு எழுபத்தி எட்டாயிரமும் மானியம் தராங்க எங்க வீட்டுக்கு ஒரு சோலார் வல்லுனர் வந்தாரு எங்க வீட்டு மொத்தமாடி எங்க மின் அளவு இதெல்லாம் ஆய்வு செஞ்சாரு அப்ளை பண்ண உடனே ஒரே வாரத்துல சோலார் பேனல் போட்டுட்டாங்க எங்களுக்கு மூணு கிலோ தேவைப்பட்டது அதுக்கு ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு இதில் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் மானியம் வந்துச்சு இப்போ எங்கள் வீட்டில் நாங்களே மின் உற்பத்தி செய்யறதால எங்களுக்கு மாதம் நாலாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் வரை மிச்சமாகுது ஆகவே இந்த பயனுள்ள திட்டத்தில் நீங்களும் சோலார் பேனல் அமைச்சு பயனடையலாம்